உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக கடல்ல வலை வீசினா மீன்கள் சிக்கும். ஆனா சிங்கள கடற்படை வலை வீசினா தமிழ்நாட்டு மீனவர்கள் சிக்கிட்டு இருக்காங்க. 2009 ஈழ இனப்படுகொலைக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 7000க்கும் அதிகமான தமிழ்நாட்டு மீனவர்களை சிங்கள கடற்படை கைது செஞ்சிருக்கு. 900 பேரை சுட்டே கொன்றிருக்கு. அவர்களுடைய பல கோடி மதிப்பிலான படகுகள் எல்லாம் சிங்கள கடற்படை முகாம்கள்ல அனாமத்தாக கேட்பாரற்று கிடக்கிறது. சென்ற ஆண்டு 2024ஆம் ஆண்டு மட்டும் 528 தமிழ்நாட்டு மீனவர்களை சிங்கள கடற்படை சிறைப்பிடிச்சிருக்கு. இன்னைக்கு சிங்களம் என்கின்ற நாடு, இலங்கை என்ற நாடு இன்னைக்கு அரசு நிர்வாகம் இருக்குது. இன்னைக்கு அந்த நாட்டுல வந்து மக்களாட்சி நடக்குதுன்னா அது இந்தியா கொடுக்கின்ற கடன் உதவி தான். கடன் உதவினா சோனியா காந்தி இத்தாலியிலிருந்து கொண்டு வந்த பணமா, இல்ல குஜராத்ல மோடி டீ ஆத்தி வித்த பணமா? எல்லாம் தமிழர்கள் நாம உண்மையாக உழைக்கிறோம், நேர்மையாக வரி செலுத்துறோம். அந்த வரி பணத்துல தான் சிங்களம் என்ற நாட்டுக்கு இந்தியா என்கின்ற நாடு கடன் உதவி கொடுக்குது. நம்ம வரி பணத்துல அவன் அரசு செலுத்துறான், அரசு நிர்வாகம் செய்யறான். நம்ம வரி பணத்தை வாங்கிக்கிட்டு நம்ம மீனவர்களே சுட்டுக் கொல்றது எந்த விதத்துல நியாயம்? இதை என்னன்னு கேட்க வேணாமா? எல்லாரும் வாங்க, நாளை மாலை மார்ச் 22ஆம் தேதி தங்கச்சி மடம் ராமேஸ்வரத்துல மீனவர்களுக்காக கச்சத்தீவை மீட்கணும், தமிழ்நாட்டு மீனவர்களை கொலை செய்யக்கூடிய சிறைபிடிக்கக்கூடிய சிங்கள கடற்படையை கண்டித்து நாம் தமிழர் கட்சி சார்பாக மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் இருக்கு. இதெல்லாம் ஏங்க நாம் தமிழர் கட்சி கேட்கணும், அதுதான் தமிழ்நாட்டுக்கு ஒரு முதலமைச்சர் இருக்காரே அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். உங்களுக்கு தெரியும், அந்த டாடியின் ஆட்சியில எல்லாரும் பாடையில போனாலும் நான் இந்தியாவிலே நம்பர் 1 ஆட்சி செய்யறேன்னு சொல்லி ஷூட்டிங்கு தான் போவாரே தவிர நமக்காக அவர் வரவே மாட்டார். இது நம்ம மீனவர்களுக்கான போராட்டம், நாம தான் போராடணும். அதனால உங்க எல்லாத்துக்குமே தெரியும், 2008 ராமேஸ்வரத்துல ஒரு பெரிய லட்சிய தீ இருந்தது. தமிழ்நாட்டு அரசியலின் போக்கையே மாற்றி அந்த லட்சிய தீ இன்னைக்கு 36 லட்சம் தீப ஒளிகளோட தீப்பந்தங்களோட ஒரு அடங்கா பெருநெருப்பாக, தமிழர்களின் அடங்கா பெருநெருப்பாக அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் நாளை மாலை தங்கச்சி மடத்துல ராமேஸ்வரத்துல மீனவர்களுக்காக பேச போறாங்க. மாபெரும் கண்டன உரையாற்ற போறாங்க. உறவுகள் அனைவரும் தவறாமல் வாங்க, உறுதியாக வாங்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
நாடே என்னுடைய நாடு, பாரத நாடே பைந்தமிழர் நாடு, இந்திய நாடு என் நாடு.